அந்த ஃபிலிம்ஃபேர் இதில் வந்து எல்லாம் ரொம்ப டிக்னிஃபைடாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு என்னப்பா பாம்பே போகிறேன்னும் போது ஃபிலிம்ஃபேர் அவார்டெல்லாம் வாங்கிறதுக்கு போகிறேன் அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் ஒரு அவார்டுன்னு வாங்குறியான்னு. இந்த ஆபாசமான உடையெல்லாம் அணியிறதுக்கு அந்த ப்ரொடியூசர் எவனா பார்த்தான்னா நம்மளை போடுவாங்கிறதுக்கு. நடிகைகளை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு உடம்பு தான் மூலதனம். இவ்வளோ வேல்யூ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. அதில் பச்சையாக நம்ம சொல்கிறது ஒன்றும் தப்பு. உடம்பெல்லாம் திறந்து போட்டு வருவாங்க. அட்டென்ஷன் ஆனதுக்கு பிறகு ஒரு குணச்சித்திர நடிகை மாறுவாங்க. உடனே இழுத்து போத்திக்கிட்டு நிற்பாங்க. அப்புறம் மறுபடியும் மார்க்கெட் விழுந்து திறந்து போடுவாங்க. கருப்பாக அழகாக இல்லைன்னா கூட ஒரு அழகான கதாநாயகியை தான் போட்டாங்க. கவர்ச்சியாக இருந்தால் தான் ப
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Kantharaj அவர்கள். வணக்கம் சார். ஃபிலிம்ஃபேர் வந்து பாம்பேல நடந்தது. குறிப்பாக வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்தாலுமே, இப்போ கீர்த்தி சுரேஷாக இருக்கட்டும், jyothika இருக்கட்டும், இவங்களாம் வந்து அவார்ட் ஃபங்க்ஷனில் இந்த கவர்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதுவும் கல்யாணம் ஆன பிறகு நான் சொல்கிறேன். பட் இப்போ பாம்பேல நடக்கிறதுனால கொஞ்சம் கவர்ச்சியாக வராங்க. ஸோ அது அது என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது இந்த
பாம்பேக்காரங்களுக்கு அப்படி போனால் பிடிக்கும்னு நினச்சிட்டு வந்திருக்காங்க, அவ்வளோ.
ஓகே, பட் ஆ
அதாவது ஆரம்பத்தில் இருந்த அந்த ஃபிலிம்ஃபேர் இதில் வந்து எல்லாம் ரொம்ப டிக்னிஃபைடாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி இன்றைக்கி நான் தமிழ் பட உலகம் எப்படி உடுத்து போச்சோ அதே மாதிரி தான் ஃபிலிம்ஃபேரை இன்றைக்கி யார் வாங்குறா என்ன இது, நடிகர் நடிகைகளை பற்றி நடிகர் நடிகைகளே யாரும் தெரியாத போது அப்புறம் அவங்க அவங்கள பற்றி வர்ற சினிமா பத்திரிகை எத்தனை சினிமா பத்திரிகைகள் நின்று போச்சு. ஸ்டார் டஸ்ட் வந்தது, ஸ்டார் ஸ்டார் அண்ட் ஸ்டைல் வந்தது, இது மாதிரி எவ்வளவோ சினிமா பத்திரிகைகள் வந்துக்கிட்டே இருந்தது.
ரீடர் டைஜஸ்ட்.
இன்றைக்கி ஒன்றுமே இல்லையே. ஃபிலிம்ஃபேர் இப்போ நீங்கள் சொல்கிறதுல தான் தெரியுது, ஃபிலிம்ஃபேர் இன்னும் வந்துக்கிட்டு இருக்குது, ஃபிலிம்ஃபேர் அவார்டு இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், என்ன நடக்குது சார் அது?
அது ஃபிலிம்ஃபேர் அவார்டுங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் எங்களுக்கு பெரிய விஷயம்.
ஓகே.
அந்த காலத்தில் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு அது ஒரு ஆரம்பித்த புதுசில் திலீப்குமார் தான் ஃபஸ்ட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கினவர் ஆணுங்கிற படத்துக்கு. அவர் தான் ஃபஸ்ட்டு. அவங்க ஆரம்பித்த உடனே first award, best actor award வாங்க கண்டினியூஸாக வாங்கிக்கிட்டே இருந்தார். அப்புறம் என்ன ஆச்சுன்னா அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கூப்பனை போடுவாங்க. அந்த கூப்பனை நீங்கள் ஃபில்லப் பண்ணணும், யார் பெஸ்ட் ஆக்டர், யார் யார் என்ன படம்னு. அந்த குறிப்பிட்ட நடிகர் வந்து அந்த ஃபிலிம்ஃபேர் அந்த கூப்பன் வந்த ஃபிலிம்ஃபேர் அப்படியே வாங்கிட்டு போய் இவங்களே ஃபில்லப் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ
அனுப்பிச்சு தான் அப்படி வந்து அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் தான் என்ன பண்ணாங்க, இது இப்படியே வருதுன்னொன்னே தெரிஞ்சு போச்சு, ஃபிலிம்ஃபேர் அவார்டுன்னா திலீப் குமார் கொடுப்பாங்கங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ஸ்டேல் ஆகிப்போச்சு. அப்புறம் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா நாம் எழுதி அனுப்பணும், கூப்பனை அனுப்புங்கன்னாக்கா அந்த கூப்பனை அனுப்புவாங்க. அப்போ நீங்கள் வந்து திருப்பி இது அது செல்ஃப் அட்ரஸ்டு இது. அப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு ஷம்மி கபூருக்கு வந்து திலீப் குமாருக்கு இல்லாத filmfare அவார்டு வந்து ஷம்மி கபூருக்கு வந்தது. படங்களும் திலீப் குமார் நடிக்காத படங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. ட்ரமாட்டிக் சேஞ்சுன்னாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரீசனபிளாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் back again back again Amitabh Bachchan வந்து சில டெக்னிக்கெல்லாம் பண்ணார்.
அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு
தன்னுடைய விளம்பரத்துக்கு பெருசாலாம் பண்ணார். அப்போ தெரிஞ்சு போச்சு இது மறுபடியும் வேலை போக ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னா, பாக்கீஜான்னு ஒரு படம், அற்புதமான ஒரு ஹிந்தி படம், மீனா குமாரியும் ராஜ்குமாரும் நடித்த ஒரு படம். பாட்டுகள்லாம் அப்பேற்பட்ட பாட்டுகள், ஹிந்தி படத்தினுடைய ட்ரெண்டையே மாற்றுற அளவுக்கு பாட்டு. அந்த படம் ஒரு கவிதைத்தனமாக இருந்த படம். அதுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு பிளான் பண்ணி குப்பை படங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க அவார்டு. அதுக்கு ஒரு அதான் அவங்க எவ்வ எவ்வளோ சின்சியராக இருந்தாங்கன்னா, அதுக்கு அடுத்து அப்படி அந்த லெட்டர்ஸ் டு the இது வரும் இல்லையா, அதில் போட்டிருந்தாங்க. அந்த அவார்டு ஃபங்க்ஷனு, அந்த மலர் அந்த மலர் வெளியிடுவாங்கல்ல அவார்டு இது இஷ்யூன்னு, அதை நீங்கள் வந்து கருப்பாக அடிச்சிருக்கணும். ஏன்னா இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து துக்க இது மாதிரி அப்படின்னு சொல்லி அவ்வளோ கேவலப்படுத்திட்டீங்க. அந்த படத்துக்கு ஒரு பரிசு கூட கிடைக்காம மியூசிக்கு குப்பை மியூசிக் போட்ட படத்துக்கெல்லாம் கொடுத்து, அதாவது அந்த பாக்கீஜா ஓடக்கூடாதுங்கிறதுக்கு அவ்வளோ தூரம் பண்ணாங்க.
அப்போவே இவ்வளோ பயங்கரமா நடந்திருக்குல்ல சார்?
எல்லாம் நடந்தது, எல்லாம் நடந்தது. அப்போ தான் வந்து தீவார்னு ஒரு படம், அதான் அமிதாப் பச்சனுடைய விளம்பர டெக்னிக்கு நீங்கள் அதில் தான் நீங்கள் பார்த்தா இது பண்ணணும். அது தமிழில் வந்து தீன்னு ரஜினிகாந்த் நடிச்சு உண்டாக்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த தீவார் படத்தில் அமிதாப் பச்சன் பிச்சு உதறி இருப்பார்.
ஓகே
அதில் வந்து ரெண்டு ஹீரோ, அமிதாப் பச்சன் ஒரு ஹீரோ, சசி கபூர் ஒரு ஹீரோ. சசி கபூர் அதான் வழக்கப்படி அமிதாப் பச்சன் வந்து சூ சூப்பராக வந்துடுவார். சசி கபூர் எப்படி சிவாஜி எம்ஜிஆர் படத்தில் முத்துராம ஒரு ஓரமாக நின்றுட்டு இருப்பார், சிவாஜி படத்தில் ஜெமினி கணேசன் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருப்பார், அது மாதிரி சசி கபூர் ஒரு ஓரமாக நிற்கிற மாதிரியான ரோலாக போயிடுச்சு. அந்த ரோலில் இது பண்ணுறாங்க. அந்த படத்துக்கு என்ன பண்ணார், பெஸ்ட் ஆக்டர் அவார்டு அவருக்கு கிடைக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அவ்வளோ பிரமா உண்மையிலேயே ஒரு அற்புதமாக பண்ணியிருந்தார். பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கினா என்ன இருக்குது பெருமை? அமிதாப் காட்டு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு அவ்வளோதானே நீங்கள் போடுவீங்க. அதுக்கு என்ன பண்ணாருன்னா, தீவார் படத்தில் நடித்த பேரலல் ரோலில் நடித்த சசி கபூருக்கு அவார்டு, அமிதாபுக்கு இல்லை.
ஓகே
என்னடானாக்கா கடைசியில் கிளைமேக்ஸ் சீனில் அவர் சாகிற சீனில் வந்து கொஞ்சம் ஓவராக ஆக்ட் பண்ணார் அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் காட்டி இது பண்ணிட்டாங்க. பெரிய கண்டன குரல்கள், அமிதாபுக்கு கொடுக்காம விட்டுட்டீங்களே, அதாச்சா இதாச்சான்னு வருது. அந்த ஃப ஃபங்க்ஷனில் வந்து சசி கபூருக்கு வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கொடுக்குறாங்க. எங்கேயும் அன்னைக்கு பார்த்து அவர் ஃபாரின் போயிருக்காரு அமிதாப் பச்சன். ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு வந்து அவரே வந்து சசி கபூருக்கு அவார்டு கொடுக்குறாரு.
அவார்டு கொடுக்குறாரு.
பாரியா, தனக்கு கிடைக்க வேண்டிய அவார்டை இல்லைன்னாலும் கவலைப்படாமல் சக நடிகனுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை கொடுத்தாரு, வாரா வாரம் எழுதுனாங்க.
அது ஒரு விளம்பரம்.
அவர் அந்த பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கொடுத்தா அன்னையோட நியூஸ் முடிஞ்சிட்டு இருக்கும். இப்படி கொடுத்து ஆறு என்னன்னா பரிதாபத்துக்குரிய சசி கபூர் அவார்டை வாங்கி அட்ரஸும் இல்லாமல் போய் சேர்ந்தது தான் மிச்சம். இப்படியெல்லாம் இதெல்லாம் ஒரு டெக்னிக். அப்படியெல்லாம் பண்ண போகிறது தான் ஒரு தடவை ஒரு பெரிய நடிகர் அவர் பிளேனில் போகிறாரு. அதே சமயத்தில் தமிழ்நாட்டு நடிகர் ஒருத்தர் போகிறாரு, இன்னொரு கன்னட நடிகர் அதே ஃப்ளைட்டில் போகிறவர். இவரை பார்த்துட்டு வந்து, சார் நான் இந்த மாதிரி என்னப்பா பாம்பே போகிறேன்னு போது ஃபிலிம்ஃபேர் அவார்டெல்லாம் வாங்குறதுக்கு போகிறேன் அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் ஒரு அவார்டுன்னு வாங்குறியான்னு அது மாதிரி போச்சு. அது மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த அவார்டுங்களுக்கெல்லாம் அப்புறம் மரியாதை போச்சுன்னு வச்சுங்க. இன்றைக்கி யாரும் அவார்டுனாக்கா சரி விலை கொடுத்து வாங்குறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது செல்வாக்குள்ள மனிதர்களுக்கு கொடுக்குற அவார்டு அவ்வளோதான். இதில் கமல் கூட ஏதோ ஒரு அவார்டு வாங்கினார். நாங்கள் இந்த vikram படத்துக்கு ஏதோ கொடுத்தாங்க.
ம். ஆமாமா.
அதை பார்த்த அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இன்னும் இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டெலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது அவருடைய இருபத்தி ஓராவது அவார்டா, அது வேற போடுறேன்.
ஆமா சார்.
அவார்டெல்லாம் வந்து கேட்டால் அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. பாரத் ஜோதி இந்த மாதிரிலாம் அவார்டெலாம் ஒரு சீசனில் ஒரு ரெண்டு மூணு பேர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்க வந்து என்னையெல்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஃபங்க்ஷனே அவங்க அரேஞ்ச் பண்ணிடுறாங்க.
ஓ ஓகே.
ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பிஓ யாரையோ கூப்பிட்டு வச்சு அந்த அவார்டை கொடுத்துட்டு இது பண்ணுறாங்க. அதெல்லாம் இருந்து ஒரு லட்ச ரூபா கேட்டாங்க. அதை வச்சு நாங்கள் என்னங்க பண்ண போகிறேன்னு. நான் ஒரு டாக்டர் தொழில் பார்க்குறேன், எனக்கு விளம்பரம் தேவையில்லை. என் வைத்தியம் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வரப்போகிறேன், இல்லைன்னா நான் காலியாகிட போகிறேன். இது எனக்கு தேவையில்லாத விஷயம்ன்ட்டு வேண்டான்ட்டு ஒரு லட்ச ரூபாங்க.
ஓ
ஆல்பம்லாம் பார்த்தாக்கா யார் யாரோ வாங்கியிருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருந்தது இதெல்லாம். ஓ, இவங்கெல்லாம் இப்படி தான் வாங்கியிருக்கிறாங்களா? அது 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 மாதிரி அது ஒரு சீசன். இப்போ அவங்க இல்லை, அந்த கூட்டமும் இப்போ இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் அவார்டுகளை பார்த்து இன்றைக்கி நம்ம மயங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நண்பராக தான் நமக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. நான் ஒரு இதில் உபத்தலைவராக இருந்தேன். அவங்க கொடுக்குற அவார்டை வந்து எனக்கே கொடுத்தாங்க. ஏன் நானே உபத்த வைஸ் பிரசிடென்ட், அப்புறம் நானே அவார்டை எடுத்துக்கிறது. அதை யாவ இதை எவன் கொடுக்க போகிறான் வாங்கிக்கோ, நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அவார்டு இப்படியே வாங்கிட்டு வந்துட்டீங்க.
அப்படின்னு வேற என்ன பண்ணுறது? அது அதனால் இதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷம், வீட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். ஒரு படத்தில் காட்டுவாங்க, அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து ஒரு வெங்கலத்தில் செஞ்ச சிலை கொடுப்பாங்க, ஒரு பெண் சிலை. அதை வச்சுக்கிட்டு இதை ஒரு கொட்டையை வெட்டுறதுக்காக அதை வச்சு அடித்து உடச்சிக்கிட்டு இருப்பாங்க சமையல் பண்ணும்போது. அவார்டுக்கு அவ்வளோதான். இப்போ என் பையன் நிறைய, எனக்கு நிறையா இருக்குது. ஒரு நாள் கேட்டேன், இந்த தகரத்தையெல்லாம் என்ன பண்ணுறதா இருக்கான்னா, அவனுக்கு அது தகரம், அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் நான் இந்த வயசில் இதுக்கெல்லாம் நான் இது கவலைப்படல. இப்போ எங்கள் அப்பாவெல்லாம் என்னென்னமோ அவார்டெலாம் வச்சுருந்தாரு. எங்கள் அண்ணா மந்திரியாக இருந்தபோது அவருக்கு என்னவெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
வீடுகள்லாம் மாற்றும் போது எல்லாத்தையும் ஒன்றா மடித்து கட்டி தூக்கி மேலே போட்டாங்க. இப்போ எங்கே போச்சுன்னு கூட தெரியல. இருக்க இப்போ இருக்கிற இளைய தலைமுறைக்கு அவங்க தாத்தாவே யாரும் தெரியல. அப்புறம் அவங்க வாங்கின அவார்டு எங்கே தெரியும்?
இப்போ jyothika அவர்கள் வந்து இப்போ பாம்பே போனாங்க, ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்காகவே அவங்க மொத்த ஃபேமிலி போறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அப்புறம் இந்த ஆபாசமான உடையெல்லாம் அணியிறதுக்கு அந்த ப்ரொடியூசர் எவனா பார்த்தான்னா நம்மளை போடுவாங்கிறதுக்கு போகிறது தான். வேற என்ன? நடிகைகளை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு உடம்பு தான் மூலதனம். அந்த உடம்பு அந்த உடலுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. அதில் பச்சையாக நம்ம சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதான் ஒரு நானும் ஒரு பெண்ணும் ஒரு படம் எடுத்தாங்க. கதாநாயகி கருப்பாக இருப்பாள், அழகாக இல்லாதவன். அவளை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வர்றான். அவளை அந்த குடும்பமே வெறுக்கிற மாதிரி ஆகுது. அதான் கண்ணா கருமை நிற கண்ணா உன்னை இப்போ இப்போ வெறுப்பார் இல்லை, என்னை பொ என்னை கண்டால் பொறுப்பார் இல்லைன்னு பாட்டெல்லாம் பாடி தன்னுடைய கருப்பு நிறத்தை பற்றி வருத்தப்பட்டு பாடுற மாதிரி. அதுக்கு ஹீரோயினை யாரை போட்டாங்கன்னா விஜயகுமாரி போட்டாங்க. ஹிந்தியில் யாரை போட்டாங்கன்னா மீனாகுமாரி போட்டாங்க. அதுக்கு தான் எழுதுனாங்க. கருப்பாக அசிங்கமாக இருக்கானாக்கா என்ன அழகாக இருக்கிற பொண்ணு கருப்பு மேக்கப் போட்டாங்க அசிங்கம் ஆயிடுவாளா? யாரோ ஒரு அசிங்கமாக இருக்கிற பொண்ணை போட்டு படம் எடுத்திருந்தா நியாயம். கருப்பாக அழகாக இல்லைன்னா கூட ஒரு அழகான கதாநாயகியை தான் போட்டாங்க. கவர்ச்சியாக இருந்தால் தான் ப பெண்களுக்கு இது. என்னைக்கு கவர்ச்சி முடியுதோ, மொதல் படத்தில் வந்து உடம்பெல்லாம் திறந்து போட்டு வருவாங்க. அட்டென்ஷன் ஆனதுக்கு பிறகு ஒரு குணச்சித்திர நடிகை மாறுவாங்க. உடனே இழுத்து போத்திக்கிட்டு நிற்பாங்க. அப்புறம் மறுபடியும் மார்க்கெட் விழுந்து திறந்து போடுவாங்க.
இயல்பு மாதிரி ஆயிடும்.
அந்த அந்த டைமில் திறந்து போட்டாக்கா பார்க்குறதுக்கு ஆடியன்ஸ் வருவான். நாளை இதெல்லாம் தான் பார்த்துருக்குமான்னு போயிடுவான். அப்புறம் சரி வேறு வழியில் அம்மா ரோல் அக்கா ரோல் ஆயா ரோல் போட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட வேண்டியது தான்.
ஓகே
யாருக்கிட்ட வந்து கதாநாயகியாக நடித்தாங்களோ அவங்க அந்த கதாநாயகனுக்கு அம்மா வந்து அப்புறம் வந்து நிற்பாங்க. அதுதான் ஹீரோயின்ஸுடைய கதை.
ஓகே, சூப்பர் சார், ரொம்ப ஜாலியா போச்சு. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.